Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான drama தான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த drama கலர்ஸ் சேனலில் தான் இப்போ போட்டுட்ருக்காங்க. ஒரு ஆன்கோயிங் drama தான், நாலஞ்சு எபிசோடு தான் போட்டிருப்பாங்க. ஆனால் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. கிட்டத்தட்ட இந்த கான்செப்ட் சில்சிலா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட அதே கான்செப்டோட தான் இந்த ட்ராமாவும் ஓடிட்டுருக்கு. அதோட சும்மா விடுவோமா என்ன, அப்படியே ஆலைக்கா தூக்கிட்டு வந்துட்டேன். இந்த ட்ராமாவோட ஒன்லைனர் என்னன்னு பார்த்துடலாமா? நம்மளோட ஹீரோயின் பேர் ஆரம்பி. அவள் வந்து ஒரு டாக்டராக இருப்பாள். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் குடும்ப சூழ்நிலை காரணமாக அவளோட அந்த டாக்டர் வேலையை விட்டுட்டு அவள் வந்து முழு வந்து ஹவுஸ் ஒய்ஃபாகவே மாறி இருப்பா. தன்னோட குழந்தைங்க கணவனுக்காகவே வாழ ஆரம்பிச்சிருப்பா. அதுக்கப்புறம் தான் அவளோட புருஷக்காரன் இவளை வந்து சீட்டிங் பண்ணுறது அவளுக்கு தெரிய வரும். அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறது தான் அந்த ட்ராமாவோட ஒன்லைனர். ஸோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அதனால் இந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள், சரியா? சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் ஸ்டார்டிங் சீனில் நம்மளோட ஹீரோயின் ஆரம்பியை தான் காட்டுறாங்க. அவள் வந்து என்ன பண்ணுறா, வீட்டுக்கான திங்ஸ்லாம் வாங்குறதுக்காக சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருப்பா. அவள் அம்மா கிட்ட பேசிக்கிட்டே வந்து எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சிட்டு இருக்கா. அப்போ தான் அவருக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. இந்த மாதிரி அவளோட பையன் வந்து ஸ்கூல்லேருந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குது, உடனே வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உடனே இவ வந்து ஐயோ இதை நம்ம சுத்தமாக மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பறக்க பறக்க எல்லா பொருளையுமே வந்து பில் போட்டுட்டு தெரியாமல் அந்த கீரையை தூக்கி அவளோட ஹேண்ட்பேக்கில் போட்டுட்டு வேகமாக வந்து அந்த ஸ்கூலை நோக்கி போவா. ஸ்கூலுக்கும் போயிடுவா. போயிட்டு அங்கே போய் உட்காந்துருப்பாள். உடனே அந்த ஸ்கூல் வந்து ரொம்ப பெரிய பணக்கார ஸ்கூல் இல்லாத அவளோட அந்த பசங்களோட அம்மாலாம் வந்து ரொம்ப பிஸ்னஸ் உமனாக இருப்பாங்க போல். ஸோ அதெல்லாம் வந்து ஆரம்பி வந்து புடவெல்லாம் கட்டிட்டு பக்கத்தில் ஹேண்ட்பேக்கில் கீரையெல்லாம் வச்சுட்டு உட்காரும்போது அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். என்ன பொண்ணு இவ, டிப்பிக்கல் ஹவுஸ் ஒய்ஃப் மாதிரி இருக்கா, இவெல்லாம் வந்து நம்ம பக்கத்தில் உட்காராளா அப்படின்னு சொல்லிட்டு அவளை மட்டம் தட்டுற மாதிரி பேசுகிறாங்க. இவளுக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். என்னடா அது இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்படியே இருப்பா. அப்போ தான் வந்து இவளோட பேரை சொல்லி கூப்பிடுவாங்க. அதோட அவனோட பையனை வந்து அழைச்சிக்கிட்டு அவள் வந்து எல்லாத்துக்கும் முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரி வந்து நான் ஒரு டாக்டர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாள். என்னங்கிற மாதிரி எல்லாரும் ஆச்சரியமாக பார்ப்பாங்க. நான் வந்து ஒரு கிச்சன் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வந்து கிச்சனில் எப்படி பண்ணணும் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நல்லா வந்து ஒரு அட்வைஸ் பண்ணுற மாதிரி நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லிகிட்டு இருப்பா. எல்லா பசங்களும் ரொம்ப ஆர்வமாக வந்து அதை கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ தான் அந்த ஒரு பொண்ணோட அப்பாக்காரர் வந்து அப்படியே எந்திரிச்சு நடப்பார். அவருக்கு நெஞ்சு வலி வந்துடும் போல், அப்படியே நெஞ்சை பிடிச்சிட்டு விழுந்துடுறாரு. எல்லாரும் பதறி அடிச்சுட்டு என்னாச்சு ஏதாச்சுன்னு போய் பார்க்குறாங்க. நம்மளோட ஆரம்பி தான் வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன், நானும் ஒரு டாக்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அவனோட நெஞ்சை பிடிச்சி அமைக்க அவனுக்கு டேப்லெட்லாம் கொடுக்குறா. உடனே அங்கே இருக்கிறவங்களாம் உனக்கு என்ன தெரியும், நீ வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தானே, இந்த மாதிரி வந்து அடுத்தவங்க வீட்டோட விளையாடுறியா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது இவளுக்கு பழைய விஷயம்லாம் ஞாபகம் வரும். இவ வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு டாக்டராக இருந்திருப்பா. அதுக்கான சர்டிஃபிகேட்டும் இருக்கும். பட் குடும்பத்துக்காக கல்யாணத்துக்காக அவளோட கனவு எல்லாத்தையுமே அழிச்சிட்டு ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக வாழ்ந்திருப்பா. அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு, இல்லை என்னை நம்புங்க, நான் கண்டிப்பாக வந்து இவரை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நெஞ்சை பிடிச்சி அப்படியே அமுக்கிக்கிட்டே இருப்பா. கடவுளை ப்ரே பண்ணிட்டு டக்குன்னு அவரோட மூச்சு வந்துடும். அதோட தான் வந்து எல்லாரும் வந்து சந்தோஷப்படுவாங்க, அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கரெக்டாக வந்து இன்னொன்று டாக்டர் வந்துடுறாரு. வந்துட்டு அந்த பேஷண்ட்டை வந்து செக் பண்ணிட்டு இருக்காரு. உடனே வந்து பாராட்டிட்டு இருக்காரு ஆரம்பிய, நீ கரெக்டான நேரத்தில் ட்ரீட்மெண்ட் பண்ணமா, இல்லைன்னா இவரோட உயிருக்கே ஆபத்தாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு கிளாப் பண்ணி பாராட்ட அங்கே இருக்கிறவங்களும் ஆச்சரியப்பட்டு அவளை என்கரேஜ் பண்ணுற மாதிரி கிளாப் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு ஆரம்பியோட பையனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மா நீங்கள் தான் கிரேட்டஸ்ட் மாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஹக் பண்ணிக்கிறான். அப்படியே நம்மளோட ஹீரோவை தான் காட்டுறாங்க. அவனோட பேரு விஸ்வாஸ் டண்டன். அவன் வந்து அந்த சிட்டிலேயே ஒரு பெரிய டாக்டராக இருக்கான். அவனுக்கு வந்து பெஸ்ட் டாக்டருங்கிற அவார்டும் கொடுக்குறாங்க. அதெல்லாம் வாங்கி வச்சுட்டு அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கிற எல்லாருமே வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே வந்து ஆரம்பி என்ன பண்ணுறா, கிச்சனில் போயிட்டு தன்னோட பையனுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாத்தையும் சமைச்சிட்டு இருக்கா. அப்போ வந்து அவளோட பையன் விஹான் வந்து என்ன பண்ணுறான், அழகா தேவதை மாதிரி ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் பண்ணிட்டு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறான். உடனே அவனை பார்த்து அவ, என்னடா நீ இப்படி பண்ணிட்டு வந்து நிற்கிற, பார்க்க க்யூட்டாக கேர்ள் மாதிரி தான் இருக்க, ஆனால் நீ பையன் இப்படிலாம் பண்ணக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து சொல்லிட்டு இருப்பா. அந்த சீனை கட் பண்ணா இங்கே வந்து விஸ்வாசை தான் காட்டுறாங்க. அவன் என்ன பண்ணுறான், ஒரு மெட்ரோ ட்ரெயின் இருக்கு, அதில் தான் போயிட்டு ஏறான். அவன் பக்கத்தில் வந்து ஒரு பொண்ணு வந்து நிற்கிறா. உடனே வந்து அவன் வந்து இவகிட்ட பேசாமல் அவாய்ட் பண்ணிட்டு போறா. உடனே இவன் என்ன பண்ணுறா, அவளோட பக்கத்தில் நின்றுட்டு, என்ன பேபி என்ன கோமா, இன்னைக்கு வந்து நீ சொன்ன மாதிரி வந்து என்னால் வர முடியல, அதுக்காக வந்து இப்படி தான் கோச்சிப்பியா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறான். என்னடா அது பொண்டாட்டிக்காரி வீட்டில் இருக்கும்போது இவன் என்ன பேபின்னு சொல்லி பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. உடனே அவளை சமாதானப்படுத்துறதுக்காக ஒரு டைமண்ட் நெக்லஸை வந்து எடுத்து நீட்டான். பாத்தியா உனக்காக நான் என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவ சொல்றா, நல்லா நடிக்காதீங்க, உங்களோட பொண்டாட்டிக்கு தானே இந்த கிஃப்ட்டை வாங்குனீங்க, இன்னைக்கு உங்களோட டென்த் ஆனிவர்சரி தானே அப்படின்னு கேட்க, அது வந்து அப்படிலாம் இல்லைம்மா, நான் உனக்காக தான் வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னா இவ வந்து அவனை கண்டுக்க மாட்றா. அப்படியே இங்கே போயிட்டுருக்கு. அப்புறம் வீட்டில் தான் காட்டுறாங்க. அங்கே பார்த்தா ஒரு பார்ட்டி வந்து நடக்குது போல். ஸோ அங்கே வந்து நம்மளோட ஆரம்பி தான் எல்லா சமையலும் செஞ்சுட்டு பக்காவாக ரெடி பண்ணி வச்சிருப்பா. அப்போ மாமியாக்காரங்க வந்து ஃபோனில் வந்து அவள் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்பாள் ஒருத்தவருக்கு, அந்த வீடியோவை எடுத்துகிட்டு வந்து காட்டுறா. ஏன்னா அது வைரல் ஆயிருக்கும் போல் சோஷியல் மீடியாவில். என்ன பண்ணிட்டு இருக்க, உனக்கு என்ன தெரியும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுற, ஒருவேளை அந்த ஆளுக்கு வந்து ஏதாவது ஆயிடுச்சுன்னா நம்மளோட மான மரியாதை என்ன ஆயிருக்கும், நீ போய் கோர்ட்டு கேஸ்ல நிப்பியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. இப்படிலாம் இவங்க வந்து ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசும்போது ஆரம்பிக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அப்படியே தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்கா. அப்பதான் வந்து அவனோட பையன் வந்து இந்த மாதிரிலாம் வந்து எதுக்கு பேசுறீங்க, எங்க அம்மா வந்து சூப்பர் உமன் தெரியுமா, அவங்க இருந்ததுனால தான் அந்த அங்கிளை காப்பாற்ற முடிஞ்சிச்சு, நீங்க என்னன்னா இப்படிலாம் பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கான். உடனே ஆரம்பி வந்து இப்படிலாம் பேசக்கூடாதுடாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து விஸ்வாஸ் வரான். வந்துட்டு வந்து தன்னோட மனைவிக்கு சப்போர்ட் தான் பண்றான். எதுக்குமா எப்ப பார்த்தாலும் அவளை பத்தி குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அவ வந்து பத்து வருஷமா இந்த வீட்டுக்காக உழைச்சிட்டு இருக்கா, அப்படி இருந்துமே ஏதாவது உங்களுக்கு சொல்லிட்டே இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றான். சொல்லிட்டு அவளை ரூமுக்கு வந்து அழைச்சிட்டு போறான்.
ஆரம்பி வந்து அவன்கிட்ட மனசு திறந்து பேசிக்கிட்டு இருக்கா. அவ்வளோ சந்தோஷமா, உங்களுக்கு தெரியுமாங்க ரொம்ப வருஷமா ஆயிடுச்சு இந்த மாதிரி வந்து நான் ட்ரீட்மெண்ட் பண்ணி என் மனசை விட்டு சொல்கிறேன், நான் இன்னைக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கேங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. என்னோட பொண்டாட்டி எப்போவுமே பெஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கண்ணாடியை பார்த்து அவகிட்ட ரொமான்டிக்காக பேசிக்கிட்டே அவளுக்காக ஒரு டைமண்ட் நெக்லஸ் வாங்கியிருப்பாள், அதை வந்து அவளோட கழுத்தில் போட்டு விடுறான். பாத்தியா உனக்காக தான் அப்படிங்கிற மாதிரி உடனே அவளுக்கு பயங்கர ஷாக்கு. என்னங்க சொல்றீங்க, எனக்காகவா, ஏங்க இவ்வளோ காஸ்ட்லி அப்படின்னு கேட்க, ஆமாம் நம்ம ரெண்டு பேரோட டென்த் ஆனிவர்சரி இது, அதை எப்படி நான் சும்மா இருப்பேன், அதனால தான் உனக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று வாங்கினேன், பிடிச்சிருக்காங்கிற மாதிரி கேட்க, எனக்கு இது எல்லாத்தையும் விட நீங்கள் என் கூட வந்து அன்பாக இருக்கிறது தான் எனக்கு வேணும் எப்போவுமே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பா. அதோட அன்னைக்கு நைட்டு அவ ஒரு ரெஸ்டாரண்ட் போயிருப்பா. அங்கே அவளோட ஃப்ரெண்டும் இருப்பா. அவகிட்ட நல்லா சிரிச்சு பேசிட்டு ஜாலியாக போயிட்டு இருப்பா. அதே ரெஸ்டாரண்ட்ல தான் அந்த விஸ்வாஸ் வந்து அந்த வேற ஒரு பொண்ணு கூட ரொம்பவே க்ளோஸாக இருக்கான். அவ கூட ரொம்ப ரொமான்டிக்காக டான்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கான். இதெல்லாம் தெரியாத நம்மளோட அப்பாவி ஆரம்பி அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. ஸ்க்ரீனில் வந்து அவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் பண்ணுறது தெரியுது. அது வந்து அவளுக்கு பின்னாடி இருக்கிறதுனால அவ வந்து அதை கவனிக்கவே இல்லை. அப்பதான் தன்னோட பையன் ரெஹான் வந்து எங்கேயோ ஓடி போயிருப்பான் போல. ஸோ அவனை வந்து பிடிக்கிறதுக்காக இவ வேகமா ஓடிட்டு இருப்பா. அந்த சைடு தான் அவ புருஷங்காரன் வேற ஒருத்தி கூட ரொமான்டிக்கா நின்றுட்டு இருக்கான். அப்பதான் ரெஹான் வந்து யதார்த்தமா வந்து அந்த ஸ்க்ரீன்ல இருக்கிறத கவனிக்கிறா. யாரோ ஒருத்தவங்க இவ்வளவு க்ளோஸா இருக்கிறத பார்த்துட்டு அம்மா அது யாருமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறா. உடனே அவளும் என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அந்த ஸ்க்ரீனை பாக்குறா. அதுல வந்து எல்லாம் கருப்பா இருக்கிற மாதிரி இருக்கு, ஃபேஸ் கிளியராகவே தெரியலையா. இப்போ யாரோ ரெண்டு பேரும் ரொம்ப ஹக் பண்ணி கிஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. இதை பார்த்துட்டு ஐயோ இதெல்லாம் நீ பார்க்கக்கூடாது, கண்ணை மூடா அப்படிங்கிற மாதிரிலாம் நம்மளோட ஆரம்பி சொல்லிட்டு இருக்கா. அவளோட புருஷங்காரன் தான் வேறோட பொண்ணு கூட இருக்கிறா அப்படிங்கிறதுலாம் தெரியாம இவ்வளோ நேரம் பொண்டாட்டிக்கிட்ட ரொம்ப நல்ல ஹஸ்பண்டா நடிச்சிட்டு இருந்துட்டு இவன் வந்து இவ்வளோ பெரிய ஒரு சீட்டிங்கான விஷயத்த பண்ணிட்டு இருக்கான். எத்தனை வருஷமா இந்த பொண்ணு கூட அவன் அஃபேர்ல இருக்கான்னு தெரியல. இது எதுவுமே தெரியாம நம்மளோட ஆரம்பி அவனை உண்மையா நம்பிட்டு இருக்கா. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சு, இந்த drama கண்டினியூ பண்ணலாமா, சப்போர்ட் பண்ணுவீங்களா அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். பாய்.